இப்போ எதெல்லாம் பண்ணணும் எதெல்லாம் பண்ணக்கூடாதுன்றது அந்த அந்த ஏஜ்லேருந்தே கூட நம்ம எஜுகேட் பண்ணலாம். ஸோ இப்போ ஒரு கால் வந்துச்சுன்னா உங்களோட காசு ஸ்பெண்ட் பண்ணி ஒரு லேப்டாப் வாங்கி யாருக்கோ ஃப்ரீயாக நீங்கள் 25 மெசேஜ் ஃபார்வர்ட் பண்ண கொடுப்பீங்களா? ஸோ அது வந்து ஃபோனில் இருக்கிற media files like photos and videos எல்லாத்தையும் அவங்க எடுக்க முடியும். ஸோ நீங்கள் வேற என்னென்ன ஆப்ஸ் இன்ஸ்டால் பண்ணி லிங்கை கிளிக் பண்ணால் ஏதாச்சும் ஒரு மலிஷியஸ் ஆப் வந்து உங்கள் ஃபோனில் இன்ஸ்டால் ஆகலாம். அது மூலயமா வந்து உங்கள் கான்டாக்ட்ஸை வந்து.
Hello sir, first உங்களை பற்றி நம்ம நேயர்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.
Hello, ஓகே. ஸோ என்னோட பேர் Siva, founder of Cybernuts. So சைபர்நட்ஸ்ன்றது பார்த்தீங்கன்னா ஒரு cyber security company. Also like Cybernuts பற்றி சொல்லணும்னா like we are CERT empanelled. CERT means Computer Emergency Response Team of India. So இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஐடி மினிஸ்ட்ரி, சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட ஐடி அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் மினிஸ்ட்ரி கீழே சர்ட்னு ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்குது. ஸோ கண்ட்ரி வைஸ் ஆர் வந்து லைக் பேங்க்ஸ் கிரிட்டிக்கல் செக்டருக்கு ஒரு கம்ப்யூட்டர் எமர்ஜென்சி அப்படின்னா ஸோ இந்த டீம் தான் வந்து ப்ரைமரி ஃபஸ்ட்டு ரெஸ்பாண்டராக இருப்பாங்க. ஸோ அவங்க வந்து இந்தியாவில் வந்து அரௌண்ட் 200 to 250 companies வந்து எம்பேனல் பண்ணி வச்சுருக்காங்க, like authorised to work with regulated entities. So அதில் ஒன் ஆஃப் the company வந்து சைபர்நட்ஸ். ஸோ அதில் வந்து நாங்கள் banks, IT companies, like mutual fund providers, payment gateways, இந்த மாதிரி கம்பெனிஸ்க்கெலாம் வந்து நாங்கள் சர்வீஸ் ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அவங்களெல்லாம் செக்யூராக வச்சுக்கிறது தான் எங்களோட primary work.
Okay sir, இன்னைக்கு நம்ம வந்து சேஃபர் இன்டர்நெட் டே அப்படின்ற ஒரு தினத்துல நிகழ்ச்சியில் இணைந்திருக்கோம் அப்படின்றதுனால ஃபர்ஸ்ட் இந்த தினம் எதனால எப்படி செலிப்ரேட் பண்ணப்படுது?
ஓகே, ஸோ cyber security பொறுத்த வரைக்கும் இது ஒன் ஆஃப் the டே. இது மாதிரி இன்னும் ஒரு அரௌண்ட் 4-5 டேஸ் இருக்குது. Like international cyber awareness month அந்த மாதிரி நிறையா இருக்குது. ஸோ இது எல்லாமே எதுக்கு வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்கன்னா வந்து ஜென்ரல் பப்ளிக்கு வந்து cyber security awareness வந்து கிரியேட் பண்ணுறதுக்கு தான் வந்து மெயினாக கிரியேட் பண்ணியிருக்காங்க. அதுவும் இந்த ஸ்பெசிஃபிக் டே பார்த்தீங்கன்னா வந்துட்டு யங் பீப்புள் அண்ட் then வந்து லைக் ஏஜ் பீப்புள் இவங்களுக்குலாம் வந்து cyber security awareness create பண்ணுறதுக்கு தான் வந்து மெயினாக பண்ணியிருக்காங்க.
இப்போ வந்து நம்ம நிறைய சோஷியல் மீடியா யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இப்போ வந்து யங்கர்ஸ் அப்படின்னு இல்லாமல் எல்டர்ஸ் வரையிலுமே எல்லாருமே யூஸ் பண்றாங்க. பட் இங்கெல்லாம் ஆன்லைன் மோசடிகள் நடக்குது அப்படின்றத நம்ம எப்படி கண்டுபிடிக்க முடியும்? எங்கெல்லாம் அதிகமாக நடக்குதுன்னு சொல்லுவீங்க சார்?
ஸோ எங்கெல்லாம் அதிகமாக நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்பெசிஃபிக்காக ஒன்று பாயிண்ட் அவுட் பண்ணி சொல்ல முடியாது. இன்னைக்கு வந்து எல்லா இடத்துலையுமே நடக்குது. நம்ம வந்து இங்கே நிறையா நடக்குது, இங்கே கம்மியாக நடக்குது அப்படின்னு கிளாஸிஃபை பண்ண முடியாது. வாட்ஸ்அப் எடுத்துட்டீங்கன்னா வாட்ஸ்அப்பில் நிறையா ஸ்கேம்ஸ் இருக்குது. இல்லை வந்து ஃபேஸ்புக் ஆர் இன்ஸ்டாகிராம் எடுத்துட்டீங்கன்னா அங்கேயும் நிறையா ஸ்கேம்ஸ் இருக்குது. ஆர் யூடியூப் எடுத்துட்டீங்கன்னா அங்கேயும் ஸ்கேம்ஸ் இருக்குது. அங்கே இங்கே சோசியல் மீடியா மட்டும்தானா? அப்படி கிடையாது. இ காமர்ஸில் இருக்குது. ஆர் வந்து நீங்கள் ஒரு கடையில் QR பே பண்ணுறீங்க, அங்கே இருக்குது. ஸோ எனி டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம்ஸ் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வந்து அட்டாக்ஸ் அண்ட் ஸ்கேம்ஸ் வந்து நடந்துட்டு தான் இருக்குது. ஸோ எல்லா இடத்துலையுமே இன்க்ரீஸ்டாக தான் இருக்குது. ஸோ வேற எப்படி சொல்லலாம் அப்படின்னா இப்போ சைபர் செக்யூரிட்டியில் வந்து நம்ம மூணு டேர்ம்ஸில் வந்து கிளாஸிஃபை பண்ணுவோம். லைக் பீப்புள், ப்ராசஸ், டெக்னாலஜி அப்படின்னு சொல்லிட்டு. டெக்னாலஜியை நிறைய நம்ம செக்யூர் பண்ணியாச்சு, ப்ராசஸும் நிறைய நம்ம செக்யூர் பண்ணியாச்சு. இவங்க டார்கெட் பண்ணுறது எல்லாமே பீப்புள் ரிலேட்டட் அட்டாக்ஸ் தான். ஸோ வந்து பீப்புளை எப்படி வந்து ஸ்கேம் பண்ணி அதை வந்து ஒரு அட்டாக் பண்ணி ஒரு ஃபண்ட் ஸ்கேம் பண்ணலாம், அதை வந்து ஒரு டேட்டாவை எப்படி திருடலாம் அப்படின்னு பார்க்கறது தான் வந்துட்டு நிறைய பண்ணுறாங்க. அதுக்கு அவங்க எனி பிளாட்ஃபார்ம்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்கிறாங்க. இதுதான் யூஸ் பண்ணணும், இதுதான் அப்படி பண்ணணும்னு இல்லை. முன்னாடி பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் தான் நிறைய நடந்துட்டு இருந்துச்சு. இப்போ அப்படி இல்லை, எனி டெக்னாலஜி பிளாட்ஃபார்ம்ஸ் அங்கே ஸ்கேம்ஸ் நடக்குது. லைக் ஈவன் இப்போ ஏஐ நிறைய யூட்டிலைஸ் பண்ணுறோம், இப்போ ஏஐ ஆப்ஸ்லாம் வந்திருக்கு. இப்போ அதில் எப்படி ஸ்கேம் பண்ணலாம்னு ஹேக்கர்ஸ் பார்த்து அதையும் வந்து யூட்டிலைஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
சார், இப்போ எல்லா இடங்கள்லையுமே இந்த மாதிரியான மோசடிகள் இருக்கு அப்படின்னு சொன்னீங்க. ஆனா இப்போ நம்ம ஜென்ரலா எல்லா சோஷியல் மீடியாவும் எல்லாருமே இப்போ QR code வரை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா இங்க ஸ்கேம் இருக்கு அப்படின்றத ஃபர்ஸ்ட் மக்கள் எப்படி சார் தெரிஞ்சுக்க முடியும்?
ஓகே, ஸோ இந்த இப்போ இதில் மோஸ்ட்டாக யார் வந்து அஃபெக்ட் ஆகிறான்னு பார்த்தீங்கன்னா ஏஜ்ட் பீப்புள் ஆர் வந்து யங் பீப்புள். ஸோ யங் பீப்புளுக்கும் அந்த அவேர்னஸ் இருக்காது, ஏஜ்ட் பீப்புளுக்கும் அந்த டெக்னாலஜி எப்படி யூஸ் பண்ணணுன்றது தெரிஞ்சிருக்காது. ஸோ இவங்களுக்கு அந்த யங் பீப்புளுக்கு செப்பரேட்டாக பார்ப்போம். இப்போ அந்த ஏஜ்ட் பீப்புள் யூஸ் பண்ணுறாங்க, டெக்னாலஜி யூஸ் பண்ணுறாங்க, QR use பண்ணுறாங்க, சோஷியல் மீடியா யூஸ் பண்ணுறாங்க, ஆர் மெயில் யூஸ் பண்ணுவாங்க. இப்போ இங்கெல்லாம் ஸ்கேம்ஸ் நடக்குது. இவங்க எப்படி இதை அவாய்ட் பண்ணலாம் அப்படின்னா, இப்போ அவங்களுக்கு ஒன்று எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க, இப்போ எனக்கு இந்த பேமெண்ட் வரும், அது எனக்கு இந்த பர்சன் வந்து ஒரு மெயில் அனுப்ப போறாங்க, அது இந்த பர்சன் தெரிஞ்சவங்க இவங்க மெயில் அனுப்புறாங்க, இந்த மாதிரி எக்ஸ்பெக்டட் தவிர அன்எக்ஸ்பெக்டடாக வர எல்லா மெசேஜையும் வந்து ஒரு கேர்ஃபுல் தான் வந்து நம்ம ஹேண்டில் பண்ணணும். இப்போ யாரோ ஒருத்தர் தெரியாத ஒருத்தர் வந்து உங்களுக்கு ஒரு 1 lakh payment போட போறது இல்லை. இப்போ அந்த மாதிரி ஒரு மெசேஜ் வந்திருக்கு அப்படின்னா அது கண்டிப்பாக வந்து சஸ்பீஷியஸ் மெசேஜ் தான். அதை வந்து நம்ம கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும். இல்லை அதில் இருக்கிற லிங்க்ஸை கிளிக் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம யோசிக்கணும். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கவங்க ஒரு அமௌண்ட் அனுப்புறாங்க, ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிருக்காங்க அப்படின்னா ஓகே. அன்னோன் பீப்புள்கிட்டேருந்து ஒரு சர்ப்ரைஸாக ஒரு மெசேஜ் வந்திருக்கு, இப்போ நீங்கள் வந்து லாட்ரி வின் பண்ணியிருக்கீங்க, அது வந்து உங்களுக்கு இந்த ஆப் இன்ஸ்டால் பண்ணீங்கன்னா இவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்கு. யாருமே வந்து உங்களுக்கு எதுவுமே ஃப்ரீயாக கொடுக்க போகிறது இல்லை. இப்போ 1 lakh தூக்கி ஃப்ரீயாக வந்து நீங்கள் வச்சுக்கோங்க அப்படின்னு கொடுக்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு மெசேஜ் எல்லாமே சஸ்பீசியஸ் மெசேஜ் தான். ஸோ இதை வந்து கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணாலே வந்து நம்ம சைபர் அட்டாக்ஸ்லேருந்து வந்து நம்ம ப்ரிவென்ட் பண்ணிக்க முடியும்.
சார், இப்போ வந்து நிறைய டைம்ல நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, வாட்ஸ்அப் ஜென்ரலாக எல்லாருமே யூஸ் பண்றாங்க.
ம்
வாட்ஸ்அப்ல ஒரு மெசேஜ் வரும், இப்போ இந்த லிங்கை நீங்க ஒரு 25 பேருக்கு ஷேர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு லேப்டாப் இலவசமா கவர்மெண்ட்ல கொடுக்குறாங்க அப்படின்னு.
ம் ம் ம்
ஸோ இந்த மெசேஜ் ஜஸ்ட் ஃபார்வர்ட் மெசேஜ் தானே இது அப்படின்னு சொல்லிட்டு நாமளே எல்லாருக்கும் ஃபார்வர்ட் பண்ணுவோம்.
ம்
இதுக்கப்புறம் அந்த ஸ்கேம்குள்ள வேற என்ன நடக்குது சார்? ஜஸ்ட் ஃபார்வர்ட் தான் பண்றோம்.
ஓகே, ஸோ நான் சொன்ன அந்த ப்ரீவியஸாக டிஸ்கஸ் பண்ணதான். இப்போ வந்து ஒருத்தர் வந்து உங்களுக்கு ஏன் வந்து ஃபஸ்ட்டு ஒரு லேப்டாப் ஃப்ரீயாக கொடுக்கணும்? ஸோ யாருமே கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் கொடுப்பீங்களா? நீங்கள் உங்களோட காசு ஸ்பெண்ட் பண்ணி ஒரு லேப்டாப் வாங்கி யாருக்கோ ஃப்ரீயாக நீங்கள் 25 மெசேஜ் ஃபார்வர்ட் பண்ணால் கொடுப்பீங்களா? ஸோ அது வந்து பாசிபிளே கிடையாது. கவர்மெண்ட்லேயும் அந்த மாதிரி எதுவும் பண்ணுறது இல்லை. ஸோ இதில் மல்டிபிள் திங்ஸ் இருக்குது. அவங்க வந்து ஒரு டிராஃபிக் ஜென்ரேட் பண்ணுறதுக்காண்டி பண்ணலாம், இந்த மாதிரி வந்து ஃபார்வர்ட் மெசேஜ் வந்து கிரியேட் பண்ணலாம். ஆர் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா வந்து இதில் ஒரு அட்டாக்ஸ் ஸ்கேம் இருக்கும் கண்டிப்பாக. நீங்கள் ஃபார்வர்ட் பண்ணுற 25 பேரும் வந்து இந்த ஸ்கேமில் வந்து அஃபெக்ட் ஆவாங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த லிங்கை கிளிக் பண்ணால் ஏதாச்சும் ஒரு மலிஷியஸ் ஆப் வந்து உங்கள் ஃபோனில் இன்ஸ்டால் ஆகலாம். அது மூலயமா வந்து உங்கள் கான்டாக்ட்ஸை வந்து லைக் உங்கள் ஃபோனில் இருக்கிற ஃபோன் நம்பர்ஸ் டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் அவங்க எடுக்க முடியும். ஃபோனில் இருக்கிற media files like photos and videos எல்லாத்தையும் அவங்க எடுக்க முடியும். ஸோ நீங்கள் வேற என்னென்ன ஆப்ஸ் இன்ஸ்டால் பண்ணியிருக்கீங்களோ அதெல்லாம் பற்றின டீட்டெயில்ஸ் எடுக்க முடியும். ஆர் உங்களுக்கு ஓடிபி வருது அப்படின்னா உங்களுக்கு நாலேஜ் இல்லாமே அதை வந்து அவங்களால வந்து எடுத்து பார்க்க முடியும். ஸோ இந்த மாதிரி வந்து ஃபார்வர்ட், இந்த மெசேஜ் ஃபார்வர்ட் பண்ணுங்க, இது ஃபார்வர்ட் பண்ணால் உங்களுக்கு ரீசார்ஜ் கிடைக்கும், ஆர் வந்து உங்களுக்கு இந்த லேப்டாப் கிடைக்கும், ஆர் ஏதோ ஒரு பெனிஃபிட்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்னா அதை வந்து நம்ம ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக வந்து இக்னோர் பண்ணிடணும். ஆர் இன்னொன்று நம்ம என்ன பண்ணலாம்னா, இப்போ உங்களுக்கு வந்து வேற ஒரு உங்களுக்கு தெரிஞ்ச பர்சன்டேஜ் இந்த மாதிரி வந்திருக்கு அப்படின்னா அவங்களையும் கொஞ்சம் எஜுகேட் பண்ணுங்க. ஸோ இந்த மாதிரி வந்து இது பாசிபிள் இல்லை, ஸோ நீங்கள் உங்கள் ஃபோன் இன்ஃபெக்ட் ஆயிருக்கலாம், அதை வந்து அனலைஸ் பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள எஜுகேட் பண்ணிட்டு நம்மளுமே வந்து சேஃபாக இருக்கலாம்.
ஓகே சார், இப்போ நீங்கள் சொன்னீங்க ஆன்லைன்ஸ் வந்து நம்ம யாரெல்லாம் யூஸ் பண்ணுறோமோ எல்லாருமே சேஃபாக இருக்க வேண்டியது ரொம்ப அவசியம். அது யாராக இருந்தாலும் சரி, எந்த தளங்கள்லையுமே நமக்கு மோசடிகள் ஏற்படலாம் அப்படின்னு.
ம் ம்
பட் இதை தாண்டி பார்த்தீங்கன்னா இப்போ எவ்வளவோ டெக்னாலஜி வளர்ச்சி அடைஞ்சிருச்சு நம்ம நாட்டில்.
ம்
ஸோ நம்ம டெக்னாலஜி இவ்வளோ வளர்ச்சி அடைஞ்சு கொண்டு போயிட்டு இருக்கோம். ஆனால் ஏன் இவ்வளோ பாதுகாப்பாக நம்மளால கொண்டு போக முடியல? யார் வேணா யாருடைய டேட்டா வேணா திருடலாம் அப்படிங்கிற அளவுக்கு ஏன் இவ்வளோ ஒரு ஃப்ரீடம் இருக்கு?
இது ஃப்ரீடம்னு சொல்ல முடியாது. இப்போ என்னன்னா நம்ம இந்தியா எடுத்துட்டோம் அப்படின்னா இப்போ நம்ம வந்து இந்த டிஜிட்டல் டிரான்ஸ்ஃபர்மேஷன்ற ஒரு ஃபேஸ்ல இருக்கோம். அப்படின்னா நம்ம எல்லா பிஸ்னஸ் அண்ட் எல்லா எந்த எந்த தொழில் எடுத்துட்டாலுமே அதை எப்படி டிஜிட்டலாக மாற்றலான்ற ஃபோக்கஸ்ல இருக்காங்க. இப்போ இந்த ஃபோக்கஸ்ல வந்து அது டிஜிட்டலாக மாத்துறதை மட்டும் தான் ஃபோக்கஸ் பண்றாங்களே தவிர அதை எப்படி செக்யூரா ஹேண்டில் பண்ணணும் இன்னும் மற்ற ஆஸ்பெக்ட்ஸ்லாம் வந்து இன்னும் ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிக்கல. எந்த ஃபீல்டாக எடுத்துக்கலாம், பேங்கிங்காக இருக்கட்டும், பேங்கிங் மட்டும் கொஞ்சம் லீடிங்ல இருக்கு செக்யூரிட்டி வைஸ். அதை தவிர இப்போ இ காமர்ஸ் இருக்கட்டும், அதில் வந்து நிறைய பிஸ்னஸ் வந்து இப்போ டிஜிட்டல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்கெல்லாம் வந்து இதை ஃபோக்கஸ் பண்ணாத ரீசன்னால தான் செக்யூரிட்டி ஃபோக்கஸ் பண்ணாமல் ஜஸ்ட் வந்து டிஜிட்டல் டிரான்ஸ்ஃபார்ம் எப்படி வந்து, ஏன்னா அதுக்கே ஒரு பெரிய எஃபர்ட்ஸ் தேவைப்படுது, பட்ஜெட் தேவைப்படுது, அமௌண்ட் தேவைப்படுது. ஒரு ஆஃப்லைனாக இருக்கிறத வந்து டிஜிட்டலாக மாற்றுறது வந்து நிறைய எஃபர்ட்ஸ் இன்வால்வ்டு. ஸோ இதில் செக்யூரிட்டி ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்னா அதை அவங்க ப்ரையாரிட்டைஸ் பண்ணாதனால அதில் நிறைய லூப் ஹோல்ஸ் இருக்கு. அதை வந்து அட்டாக்கர்ஸ் வந்து மிஸ்யூஸ் பண்ணி அதில் ஸ்கேம்ஸ் அண்ட் அட்டாக்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே சார், இப்போ நிறைய இடங்கள்ல இந்த மாதிரி மோசடிகள் நடக்குதுங்கிறத பார்க்குறோம். இப்போ சப்போஸ் ஒருத்தருக்கு ஒரு அக்கௌண்ட் பேலன்ஸ்லயோ அல்லது ஃபோன்லேயோ ஏதோ ஒரு ஸ்கேம் அவருக்கு நடந்துருச்சு அப்படின்னா ஃபர்ஸ்ட் முதல்ல அவங்க என்ன பண்ணணும்?
ஸோ இது வந்து அந்த டைப் ஆஃப் அட்டாக் நடக்கிறத பொறுத்து. இப்போ வந்து அது ஃபினான்ஷியல் அட்டாக் நடக்குது, இப்போ அக்கௌண்ட்லேருந்து காசு போகுது, இல்லை கியூஆர்லேருந்து உங்களுக்கு யூபிஐலேருந்து காசு போகுது அப்படின்னா இமீடியட்டாக வந்து ஃபர்ஸ்ட் பேங்க்கை ரீச் அவுட் பண்ணி அதை வந்து பிளாக் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணணும். இப்போ கார்டை பிளாக் பண்ணுறதோ, எந்த எந்த மீனில் வந்து உங்களுக்கு அட்டாக் நடந்துச்சோ அக்கௌண்ட்டை பிளாக் பண்ணுறது, கார்டை பிளாக் பண்ணுறது, யூபிஐ அக்கௌண்ட்டை பிளாக் பண்ணுறது, ஆர் இப்போ மொபைல் மிஸ் ஆயிடுச்சு அதுலேருந்து வந்து மிஸ்யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா அந்த சிம்மை பிளாக் பண்ணுறது, சேம் அதில் மொபைலில் வந்து பேங்கிங் டீட்டெயில்ஸ்லாம் வச்சிருக்கலாம், இமீடியட்டாக அதை ரீச் அவுட் பண்ணி டெம்பரரியாக பிளாக் பண்ணுறது. ஸோ என்ன செனரியோ நடக்குதோ அதுக்கு ரிலவெண்ட்டாக எது ஃபர்ஸ்ட் மெஷருன்றதை நம்ம வந்து பண்ணணும். செகண்ட் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சைபர்கிரைம் வந்து நம்ம ரிப்போர்ட்டிங்க்குன்னு கண்ட்ரியில் வந்து நிறைய மெக்கானிசம் இருக்கு. நேஷனல் சைபர்கிரைம் ரிப்போர்ட்டிங் போர்ட்டல்னு வந்து ஆன்லைன்ல இருக்கு. நம்ம அதில் போயிட்டு வந்து ரிப்போர்ட் பண்ணலாம். ஆர் இமீடியட்டாக வந்து நம்ம அதுக்கு காலிங் நம்பர் இருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணோம் அப்படின்னா அந்த டிரான்சாக்ஷன் வந்து இமீடியட்டாக நம்ம பிளாக் பண்ணிடுவாங்க.
இப்போ சைபர் செக்யூரிட்டியை பொறுத்தவரையும் நிறைய பேர் ஓப்பனாக கூட நிறைய விஷயத்த சொல்ல மாட்டாங்க. ஏன்னா ஒரு வேளை இந்த மாதிரி குற்றங்கள் இருக்கு, நிறைய பேருக்கு குற்றம் செய்யறவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா அதை அவங்க ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருவாங்களோ அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி ஸ்கேம்லாம் பண்றவங்க இருக்காங்க இல்லையா, அவங்கள கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஏதாவது ஸ்பெசிஃபிக்காக தண்டனைகள் அப்படி ஏதாவது சட்டங்கள் இருக்கா சார்?
இருக்கு. இந்தியாவில் வந்துட்டு ITAct தான் வந்து பிரைமரியாக அந்த சைபர் கிரைமுக்கு நம்ம யூஸ் பண்ணுற ஆக்ட். இது வந்து பார்த்தீங்கன்னா 2000ல் லான்ச் பண்ண ஆக்ட் இது. ஸோ அதில் வந்து இந்த மாதிரி சைபர் அட்டாக்ஸ் பண்ணுறவங்களுக்கு ஆர் ஸ்கேம் பண்ணுறவங்களுக்கான பனிஷ்மெண்ட்ஸ் வந்து அதில் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் அதை வந்து மல்டிபிள் அமெண்ட்மெண்ட்ஸ் எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்க. லைக் அப்டேட்ஸ் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து ரீசெண்டாக நடந்த அட்டாக்ஸ் எல்லாமும் உள்ள இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. பட் ஆனால் ஸ்டில் பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் அவுடேட்டடாக தான் இருக்கும். மற்ற கண்ட்ரிஸ் கம்பேர் பண்ணும்போது நம்ம சைபர் லாஸ்ட்ல வந்து நம்ம இன்னும் நிறைய இம்ப்ரூவ் பண்ண வேண்டியது இருக்குது. பட் ஆனால் வந்து பனிஷ்மெண்ட்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. எதெல்லாம் ஐடென்டிஃபை பண்ணுறாங்களோ அதில் கொடுத்துட்டு இருக்காங்க. பட் ஆனால் நமக்கு வந்து இன்னும் ஐடென்டிஃபிகேஷன் மெக்கானிசம்லேயே நம்ம கண்ட்ரி லெவலில் இம்ப்ரூவ் பண்ண வேண்டியது இருக்குது. லைக் ஒரு சைபர்கிரைம் நடக்குதுன்னா அதை யார் பண்ணுறான்றதை வந்து கண்டுபிடிக்கிறதுல நிறைய சேலஞ்சஸ் இருக்கு. ஏன்னா டெக்னாலஜி வைஸ் நிறைய இம்ப்ரூவ் ஆயிருக்கு. இப்போ அட்டாக்கர்ஸும் பார்த்தீங்கன்னா ஏஐ யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதை நம்ம குயிக்காக கண்டுபிடிக்கிறதுல வந்து நிறைய சேலஞ்சஸ் இருக்கு ஈவன் கவர்மெண்ட்டுக்குமே. ஸோ அதை டெக்னாலஜி வைஸும் இம்ப்ரூவ் பண்ணணும், ப்ராசஸ் வைஸும் இம்ப்ரூவ் பண்ணணும்.
இன்னைக்கு இருக்க காலத்துல ஏஐ அப்படிங்கிறது இப்போ நீங்க சொன்ன மாதிரி ரொம்ப எல்லா இடங்களையுமே பிரபலமாயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம்.
ம்
ஸோ எல்லார் கையிலையுமே ஏஐ இருக்கு, ஏஐ யூஸ் பண்றாங்க.
ம்
இப்போ ஃபோட்டோஸ் அதில் போட்டு சேஞ்ச் பண்ணிக்கிறாங்க. நிறைய நம்மளோட விஷயங்களையும் அது நிறைய கேதர் பண்ணிட்டே இருக்கு இல்லையா?
ம் ம்
ஸோ இதனால நம்மளுடைய தகவல்கள் திருடப்படுதா சார்?
தகவல் திருடப்படுதா அப்படின்னா திருடப்படல, நம்ம தான் கொடுக்குறோம். ஃபர்ஸ்ட் நம்மளோட நாலேஜ் தெரிஞ்சுதான் வந்து நம்ம ஃபோட்டோஸ் கொடுக்குறோம், நம்ம டேட்டாஸ் கொடுக்குறோம். ஸோ அதை வந்து அவங்க ஃபர்தர் ப்ராசஸிங்க்கு யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அதை நம்ம வந்து நம்ம வெப்சைட்ல வந்து அக்கௌண்ட் கிரியேட் பண்ணும்போதே வந்து அந்த கிளாஸஸ்லாம் வந்து போட்டிருப்பாங்க, டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ்லாம் போட்டிருப்பாங்க. ஸோ அந்த ஏஐ இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு உங்களோட டேட்டா யூஸ் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி டிக் மார்க்லாம் இருக்கும். நம்ம தெரியாமல் எல்லா டிக் மார்க்கையும் கொடுத்துருவோம். ஸோ ஆப்ஷனலாக நம்ம இக்னோர் பண்ணிட்டும் நம்ம ஏஐ யூஸ் பண்ண முடியும். ஸோ என்னோட டேட்டாவெல்லாம் வந்து ஃபர்தர் ப்ராசஸிங் யூஸ் பண்ணக்கூடாதுன்ற மாதிரி நம்ம டிஃபைன் பண்ணி யூஸ் பண்ண முடியும். ஆனால் அது எல்லா ஏஐயும் ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுவாங்களான்னா அது நமக்கு தெரியாது. பேக்கெண்ட்ல என்ன பண்ணுறாங்க அப்படின்றது நமக்கு தெரியாது. ஸோ இன்னைக்கு நம்ம ஏஐ யூஸ் பண்ணாமே இருக்க முடியாது. ஸோ நம்ம எந்த அளவுக்கு வந்து அதை கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம எந்த இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணலாம், எதை ஷேர் பண்ணக்கூடாதுன்றதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி யூஸ் பண்ணோம். இப்போ ஆஃப்லைன் ஏஐஸும் வர ஆரம்பிச்சிருக்கு. நம்ம லேப்டாப்லேயோ நம்ம சிஸ்டம்லேயே வந்து இன்டர்நெட் கனெக்ட் ஆகாமல் லோக்கல்லேயே நம்ம ஏஐ செட் பண்ணிட்டு அதில் வந்து நம்ம யூட்டிலைஸ் பண்ணிக்கிற அளவுக்கு இப்போ ஆப்ஷன்ஸ் வந்துட்டு இருக்கு. ஸோ நம்ம அது மாதிரி பண்ணோம்னா நம்ம டேட்டா வந்து வெளியில் எங்கேயும் போகாது, நம்ம சிஸ்டம்லேயே தான் நம்மளோட டேட்டா இருக்கும்.
சார், இதுவரையும் நம்ம ஜென்ரலாக பேசணும், அதாவது ஒரு இன்டர்நெட்டில் எப்படி நம்ம சேஃபாக யூஸ் பண்ணலாம் அப்படின்னு. ஆனால் இதை தாண்டி இப்போ தான் ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் சின்ன சின்னதாக ஸ்டார்ட் பண்ணுறவங்க இருக்காங்க, சின்ன சின்ன கம்பெனிஸ்லாம் ஸ்டார்ட் பண்ணக்கூடியவங்க இருக்காங்க இல்லையா? ஸோ அங்கே அவங்க எப்படி அவங்களோட இன்டர்நெட்டை சேஃபாக செக்யூராக வச்சுக்கிறது சார்?
ஓகே, ஸோ இது ஒரு இம்பார்ட்டண்டான டாபிக் இது. இப்போது நம்ம இந்தியா எடுத்துட்டாலும் சரி, அப்ராட் எடுத்துட்டாலும் சரி, நிறைய ஸ்டார்ட் அப் கம்பெனிஸ் வந்து இப்போ வர ஆரம்பிச்சிருக்காங்க. வேரியஸ் இண்டஸ்ட்ரியில், லைக் எனி இண்டஸ்ட்ரி இருக்கட்டும். இப்போ அக்ரி எடுத்துட்டிங்கனாலும் பார்த்தீங்கன்னா அக்ரியில இப்போ டெக்னாலஜி யூஸ் பண்ணி அது அக்ரி டெக் கம்பெனிஸாக வந்துட்டு இருக்காங்க. ஸோ எல்லாமே இன்டர்நெட் கனெக்டடாக இருக்குது, டேட்டாஸ் நிறைய இன்வால்வ் ஆயிருக்கு. ஸோ இப்போ ஸ்டார்ட் அப்ஸை வந்துட்டு ஈஸி டார்கெட்டாக இருக்கு ஹேக்கர்ஸ்ட்டு. ஸோ ஏன்னா வந்து இப்போ ஒரு எஸ்டாப்ளிஷ்ட் கம்பெனி, ஒரு பேங்க், ஒரு என்டர்பிரைஸ் ஐடி கம்பெனிலாம் பார்த்தீங்கன்னா நிறைய செக்யூரிட்டி மெஷர்ஸ் வச்சிருப்பாங்க. அவங்க வேரியஸ் லெவல் ஆஃப் செக்யூரிட்டிஸ் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருப்பாங்க. வேற ஸ்டார்ட் அப்ல வந்துட்டு ஆல்ரெடி வந்து ஃபியூ பீப்புள் தான் ஒர்க் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி செக்யூரிட்டி மெஷர்ஸ் எடுத்துக்கிறதுக்கான சான்சஸ் பார்த்தீங்கன்னா வெரி லெஸ். ஸோ அப்போ அவங்க வந்து ஹேக்கர்ஸ்க்கு வந்து ஈஸி டார்கெட். ஸோ ஹேக்கர்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து அவங்க வந்து இது சின்ன கம்பெனியா பெரிய கம்பெனியா ஸ்டார்ட் அப்பா அவங்க செக்யூரிட்டி பண்ணியிருக்காங்களா இல்லையா அதெல்லாம் பார்த்து ஹேக் பண்ணுறது இல்லை. அங்கே டேட்டா வேல்யூபிளாக இருக்கா, ஆர் ஃபண்டு வந்து இருக்கா, அதை பார்த்துட்டு அவங்க வந்து ஹேக் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஸோ நம்ம ஸ்டார்ட் அப்பாக இருக்கீங்க அப்படின்னா அது உங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டி. நீங்கள் வந்து டே ஒன்லேருந்து வந்து எப்படி எப்படிலாம் உங்கள் டேட்டாவை செக்யூர் பண்ணலாம், எப்படி எப்படிலாம் வந்து நம்ம cyber security வந்து இம்ப்ரூவ் பண்ணலான்ற ஆஸ்பெக்ட்ஸை பார்த்துட்டு ஸோ அதை வந்து நம்ம இம்ப்ரூவ் பண்ணணும்.
முன்னாடி நீங்கள் சொல்லியிருந்தீங்க சைபர் கிரைம், அந்த சைபர் செக்யூரிட்டிஸ்க்குலாம் தனித்தனியாக கால் ஃபோன் நம்பர்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு.
ம்
ஸோ அதில் என்ன நம்பருக்கு இப்போ கான்டாக்ட் பண்ணலாம் சார்? இப்போ வந்து நமக்கு ஃபோன்லேயே ஒரு ஆன்லைனில் ஒரு இஷ்யூ இருக்குது அப்படின்னா யாருக்கு ஃபஸ்ட்டு கான்டாக்ட் பண்ணலாம்?
ம் ஸோ நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட்ல அந்த நேஷனல் ரிப்போர்ட்டிங் போர்ட்டல் இருக்கு. ஸோ அது இல்லாமல் அதுக்கு ஃபோன் நம்பரும் இருக்கு. 1930ன்ற ஒரு நம்பர் இருக்கு. Any financial transaction or any cyber crime உங்களுக்கு பர்சனலாக நடக்குது அப்படின்னா நீங்கள் அந்த நம்பருக்கு கால் பண்ணி இமீடியட்டாக வந்து அவங்க அந்த டிரான்சாக்ஷனை பிளாக் பண்ணுறதோ ஒரு அந்த அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ணுறது இந்த மாதிரி ஆக்ஷன்ஸ்லாம் எடுத்துருவாங்க. ஸோ அது வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டெப். அது இந்த நம்பருக்கு கால் பண்ணோம் அப்படின்னா அந்த நடந்திருக்க கிரைமுக்கு இமீடியட்டாக என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிடுவாங்க. தென் அவங்க வந்து அந்த லோக்கல் சைபர் கிரைம் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து அந்த கேஸை ஃபார்வர்ட் பண்ணிட்டு அவங்க ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன் பண்ணுவாங்க. ஸோ இந்த நம்பருக்கு கால் பண்றது மூலியமா இமீடியட்டா அந்த மணி வந்து வேற வேற அக்கௌண்ட்ஸ்க்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகிறது ஆர் வந்து உங்களுக்கு நடந்த கிரைமுக்கு இமீடியட்டா என்ன ஸ்டெப் எடுக்க முடியுமோ அதை இந்த நம்பர் கால் பண்ணும்போது அந்த கால் சென்டர்ல வந்து அந்த ஆக்ஷன் எடுத்துருவாங்க.
சார், சைபர் அவேர்னஸ் அப்படிங்கிறது இன்னைக்கு வந்து எல்லாருக்குமே ஜென்ரலாக தேவைப்படுது, குழந்தைங்க பெரியவங்க அப்படின்னு இல்லாமல். ஏன்னா எல்லாருக்கையிலுமே மொபைல் ஃபோன்லேருந்து ஆரம்பிக்குது இந்த ஸ்கேம் எல்லாமே. ஸோ அப்படி பார்க்குறப்போ குழந்தைங்களுக்கு சின்ன வயசுலேருந்தே, இப்போ ஸ்கூல் ஸ்டேஜில் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்குமே சின்ன வயசுலேருந்தே பாட புத்தகங்களில் இந்த cyber security awareness பற்றி கொண்டு வரலாம் தானே சார்? ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்து என்னவா இருக்கும்?
கொண்டுட்டு வரலாம். இப்போ நாங்களே பார்த்தீங்கன்னா ஸ்கூல்ஸ் காலேஜஸ்லாம் வந்துட்டு இந்த மாதிரி cyber security awareness செஷன்ஸ்லாம் எடுத்துட்டு இருக்கோம். ஸோ இப்போ any age people starting from கிட்ஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா வந்து டிஜிட்டல் டெக்னாலஜிஸ் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அவங்களுக்கு கிளாஸஸ்லாம் பார்த்தீங்கன்னா மொபைலில் இருக்குது. ஆர் அவங்களுக்கான ஆப்ஸ் வந்துட்டு லேர்னிங் ஆப்ஸ்லாம் வந்து மொபைலில் கொடுத்துட்டு ஈவன் ப்ளே ஸ்கூலில் இருக்கிறவங்களுக்கு கூட ஒரு ஆப் இருக்குது. என்னோட பையன் வந்து ஒரு ப்ளே ஸ்கூலில் படித்தான். அங்கே அந்த ஸ்கூல்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆப் கொடுத்துருக்காங்க. டெய்லி வந்து ஹோம்ஒர்க்ஸ் வந்துட்டு அதில் வந்து ஒரு அனிமேட்டடாக வந்துட்டு அதில் வரும். இப்போ அவங்களுக்கு அந்த மொபைல் யூஸ் பண்ணுற டைமில் இப்போ எதெல்லாம் பண்ணணும் எதெல்லாம் பண்ணக்கூடாதுன்றது அந்த அந்த ஏஜ்லேருந்தே கூட நம்ம எஜுகேட் பண்ணலாம். ஸோ இப்போ ஒரு கால் வந்துச்சுன்னா அட்டன் பண்ணலாமா? இப்போ நம்ம Truecaller or any even ஏர்டெல்ல கூட அந்த சப்ஸ்கிரைபர்ஸ் கால் ப்ரொவைடர் கூட வந்து உங்களுக்கு ஸ்பாம் கால்ஸ்னு சொல்லி நமக்கு ஹைலைட்டடாக ரெட் கலர்ல காமிக்கிறாங்க. அந்த மாதிரி கால்ஸ் வந்து அட்டன் பண்ணக்கூடாது அப்படின்றத நம்ம எஜுகேட் பண்ணலாம். ஸோ வேற என்னெல்லாம் பண்ணலாம் பண்ணக்கூடாதுன்றதை ஈவன் கிட்ஸ்லேருந்து நம்ம எஜுகேட் பண்ண ஆரம்பிக்கலாம்.
ஓகே சார், இன்னைக்கு வந்து சேஃபர் இன்டர்நெட் டேல எங்க கூட நிகழ்ச்சியில கலந்துட்டு நிறைய நல்ல விஷயங்கள் ஷேர் பண்ணிருக்கீங்க. இப்போ ஃபைனலா நம்ம அதிரை எஃப்எம்க்கும் AdiraiFM நேயர்களுக்கும் என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஓகே, ஸோ இன்னும் நம்ம இந்த டே வந்து ஒரு டார்கெட்டாக எடுத்துட்டு இன்னைக்கு வந்து நம்ம எல்லாரும் வந்து ஒரு சேஞ்ச் எடுத்துட்டு வரலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நம்ம பர்சனல் செக்யூரிட்டி, இப்போ உங்களோட டேட்டாலாம் ஹேக் ஆகாமல் இருக்கணும், உங்கள் அக்கௌண்ட் வந்து சேஃபாக இருக்கணும், உங்களோட ஃபினான்ஷியல் டிரான்சாக்ஷன்ஸ்லாம் சேஃபாக இருக்கணும்னா ஃபர்ஸ்ட் ஸ்டெப் வந்து உங்களோட பாஸ்வேர்டை வந்து செக்யூராக இருக்கணும். ஸோ நம்ம வந்து நிறைய ஹேக்ஸ் நடக்கிறதுக்கான ரீசன் பார்த்தீங்கன்னா பாஸ்வேர்டே வந்து வீக்காக செட் பண்ணியிருப்பாங்க. அவங்களோட டேட்டா பார்த்து வச்சிருப்பாங்க, இல்லைனா 12345 வச்சிருப்பாங்க. இல்லை மொபைல் செட் பண்ணுறாங்கன்னா அந்த குவாட்டி QWERTY வரிசையாக வந்து செட் பண்ணி குவாட்டி 123. ஸோ இந்த மாதிரி வீக் பாஸ்வேர்டு வைக்காம உங்களோட பாஸ்வேர்டு வந்து ஸ்ட்ராங்காக வந்து அப்டேட் பண்ணுங்க, காம்ப்ளெக்ஸான பாஸ்வேர்டாக செட் பண்ணுங்க. செகண்ட் என்ன அப்படின்னா நம்ம யூஸ் பண்ணுற எல்லா அக்கௌண்ட்டுக்குமே வந்துட்டு 2 ஃபேக்டர் ஆத்தென்டிகேஷன் ஒன்று இருக்கு. 2FAன்னு சொல்லுவாங்க, MFAன்னு இருக்கும், மல்டி ஃபேக்டர் ஆத்தென்டிகேஷன் சொல்லியிருக்கும். ஸோ இது என்ன அப்படின்னா நம்ம யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுப்போம், இல்லை மொபைல் நம்பர் பாஸ்வேர்டு கொடுப்போம். ஸோ அடிஷ்னலாக எந்த ஒரு ஃபேக்டர் இல்லாமல் இன்னொரு ஃபேக்டரை வந்து வெரிஃபை பண்ணதுக்கு அப்புறம் தான் வந்து உங்களை அந்த அக்கௌண்ட் ஆக்சஸ் பண்ண அலோவ் பண்ணுவாங்க. எக்ஸாம்பிள், நீங்கள் லாகின் பண்ணும்போது ஓடிபி வரும் உங்களுக்கு. ஓடிபி என்டர் பண்ணால் மட்டும்தான் உங்களால் உள்ள லாகின் பண்ண முடியும். ஆர் வந்து வேற ஏதாச்சும் வெரிஃபிகேஷன் மெக்கானிசம்ஸ், இமெயிலுக்கு வந்து ஒரு ஓடிபி வரும், இமெயிலுக்கு லிங்க் வரும், அதை கிளிக் பண்ணாதான் உங்களால் உள்ள லாகின் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க அந்த ஒரு பேங்க்ஸாக இருக்கட்டும், ஒரு எனி வெப்சைட்ஸ். ஸோ அதை தெரிஞ்சு வச்சுக்கிட்டு நம்ம அதை வந்து எனேபிள் பண்ணலாம். இந்த டேவே எடுத்துக்கலாம். நம்ம இந்த டேல நீங்கள் எதெல்லாம் கிரிட்டிக்கல் அக்கௌண்ட்ஸ் வச்சிருக்கீங்களோ அதில் போய் 2 ஃபேக்டர் ஆத்தென்டிகேஷன் ஒரு ஆப்ஷன் இருக்கும், இல்லை மல்டி ஃபேக்டர் ஆத்தென்டிகேஷன் ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை இன்னைக்கே வந்து எல்லாரும் எனேபிள் பண்ணுங்க. எனேபிள் பண்ணீங்கன்னா ஈவன் உங்க பாஸ்வேர்டு எங்கேயாச்சும் லீக் ஆச்சுனாலுமே உங்க அக்கௌண்ட்டை வந்து அந்த ஸ்கேமர்ஸ் வந்து அக்சஸ் பண்ண முடியாது. ஸோ இந்த மாதிரி பேசிக் ஸ்டெப்ஸ் என்னென்னலாம் இருக்குன்றதை பார்த்துட்டு, ஸோ இந்த சேஃப் இன்டர்நெட் டே இன்னைக்கு நம்ம அதை டார்கெட்டாக வச்சுட்டு இந்த பேசிக் செக்யூரிட்டி மெஷர்ஸ்லாம் நம்ம எனேபிள் பண்ணலாம்.
Okay, thank you sir. Thank you so much.
Thank you.